T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
கோயமுத்தூர் மாநகரில் பதினாறு வகை தரமான எண்ணெய் வகைகள், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஏழு ஒன்று இரண்டு எட்டு மூன்று எட்டு எட்டு. யாழி அப்பளம் உணவின் சுவையை மேலும் சுவையூட்ட இப்பொழுது வந்துவிட்டது யாழி அப்பளம். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்று ஒன்று இரண்டு ஐந்து.
உலகெங்கிலும் வாழும் T N T V Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். தொடர்ந்து இந்தியாவை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் சீண்டிக்கொண்டே இருக்கிறார் என்பதை நாம் கடந்த மாதங்களாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிகழ்விலிருந்து நாம் பார்க்க முடிகிறது. பொதுவாகவே ரஷ்யா மற்றும் சீனா ஆகிய வல்லரசு நாடுகளுக்கு பெரும் போட்டியாக அமெரிக்கா இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக கிழக்கு நாடுகளில் தொடர்ந்து ஒரு குழப்பத்தையும் அங்கே ஒரு மேலாதிக்கத்தை செலுத்த வேண்டும் என்கிற எண்ணத்தையும் அதற்கான செயல்பாடுகளையும் அமெரிக்கா தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது என்பதை பார்க்க முடிகிறது. அதே வேளையில் அமெரிக்காவினுடைய எல்லா நடவடிக்கைகளுக்கும் மேற்குலக நாடுகள் ஆதரவு தெரிவிக்கின்றனவா என்று பார்த்தால் இல்லை. குறிப்பாக பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கக்கூடியதில் தற்பொழுது கனடாவும் முன்வந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்க முடிகிறது. எனவே அமெரிக்கா இருந்தாலும் கூட தொடர்ந்து இந்தியாவை மறைமுகமாகவும் நேரடியாகவும் சீண்டிக்கொண்டே இருப்பதை பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொருளாதார போரை வந்து ட்ரம்ப் மேற்கொண்டார். குறிப்பாக சீனாவுடன் அவர் நேரடியாகவே வரி விதிப்பில் வந்து அவர் ஈடுபட்டார். நூற்றி இருபத்தி ஐந்து விழுக்காடு வரி விதிக்கப்பட்ட போது சீனா திரும்ப பதிலடியாக அதைவிட பல மடங்கு வரி அமெரிக்கா மீது விதித்தது. இதன் காரணமாக பின்வாங்கிய டொனால்டு ட்ரம்ப் அந்த வரி விதிப்பை அகற்றிக் கொண்டார். தற்பொழுது எல்லா நாடுகள் குறிப்பாக வந்து இரண்டு நாடு இரண்டு நாடுகளுக்கிடையே மோதலை உருவாக்குவது அல்லது இரண்டு நாடுகளுக்கிடையே இவர்களே ஒரு சீண்டி ஒரு மோதலை உருவாக்குவது. எடுத்துக்காட்டாக நம்ம சொல்லணும் அப்படின்னா சான்றோடு ஆதாரபூர்வமாக சொல்ல வேண்டுமானால் இந்தியா பாகிஸ்தான் இடையே வந்து பார்த்திங்கன்னா இடையில வந்து ஒரு பெரிய ஒரு மோதல் ஏற்பட்டது. மோதல் என்பதை விட இந்தியா வந்து பெரிய தாக்குதலை பாகிஸ்தானுக்குள்ளேயே சென்று நடத்தியது. அதற்கு அடிப்படை காரணமாக இருந்தது சுற்றுலா பயணிகளை ஒரு அடையாளம் தெரியாத பயங்கரவாதிகள் சுட்டுக் கொன்றார்கள் என்பதிலிருந்து அது உருவானது. அப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா சமாதானம் செய்விக்கிறேன் என்று சொல்லக்கூடிய உலக நாடுகளுக்கெல்லாம் சமாதானத்தை செய்விக்கிறோம், எங்களுக்கு நோபல் பரிசு வேண்டும், குறிப்பாக எனக்கு நோபல் பரிசு வேண்டும் என்று சொல்லக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் அன்று என்ன செய்தார் அப்படின்னு கண்கூடாக நம்ம பார்த்தோம். அதில் குறிப்பாக வந்து மதத்தின் அடிப்படையில் அதை தொடர்பு படுத்தி தன்னுடைய எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவை இட்டார் டொனால்ட் ட்ரம்ப். அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவினுடைய செல்ல குழந்தையாக இருக்கக்கூடிய இஸ்ரேல் அதிபர் நெத்தன்யாகுவும் பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்த வேண்டும் என்பதை போல் வலியுறுத்தினார்கள். இரண்டு பேரும் தான் அதிகமாக தூண்டிவிட்டு வலியுறுத்தினார்கள். அந்த நேரத்தில் வந்து இந்தியாவும் பாகிஸ்தான் மீது ஒரு தாக்குதலை நடத்தியது அப்படின்னு பார்க்கிறோம். அதற்கு பிறகுதான் இந்தியா சற்று சுதாரித்து கொண்டு அதன் பிறகு தன் போக்கை மாற்றியது. பிறகு என்ன சொன்னார் டொனால்ட் ட்ரம்ப்? நாங்கள் தான் சமாதானம் செய்தோம் இந்தியா பாகிஸ்தான் இடையே என்று அப்பட்டமாக ஒரு பொய்யை சொன்னார். ஏனென்றால் அவர்தான், அவரும் நெத்தன்யாகுவும் தான் தூண்டிவிட்டார்கள் அவங்க தங்கள் பதிவுகள் மூலமாக. அதன் பிறகு இப்படி அவர் பின்வாங்கி கொண்டார்னு பார்க்குறோம். இதே தான் இப்போ என்ன சொல்றாங்க, எல்லா நாடுகளுக்கும் நாங்கள் தான் வந்து சமாதானம் செய்விக்கிறோம், எனவே எனக்கு நோபல் பிரைஸ் வேண்டும், பரிசு வேண்டும் என்று கேட்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். ஆனால் அதே வேளையில் வந்து பொருளாதார ரீதியாகவும் ஒரு அழுத்தங்களை மறைமுகமாகவும் நேரடியாகவும் கொடுத்து கொண்டே இருக்கிறார். தற்பொழுது இந்தியா ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குகிறது, இதன் காரணமாக இந்தியா மீது வரியை நாங்கள் உயர்த்துவோம் என்று சொல்லியிருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். இதற்கு பதிலடி தரும் விதமாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் என்ன சொல்லியிருக்குன்னா, ரஷ்யாவிடமிருந்து ரசாயனம் உள்ளிட்ட உரம் உள்ளிட்ட ரசாயனங்களை வந்து அமெரிக்கா வாங்குது என்பதாக அவர் திருப்பி சொல்லியிருக்கார். இது குறித்து செய்தியாளர்கள் கேள்வி கேட்டபோது டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்கார், எனக்கு அதை பற்றி தெரியாது, நான் பார்க்கணும் என்று சொன்னாராம். ஆக இப்படி ஒரு நிலவரம் போய்கொண்டிருக்கிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தற்பொழுது அதிகமாக அந்த நாட்டு மக்களிடையே மக்களாலேயே விமர்சிக்கப்படக்கூடிய ஒரு அதிபராக தற்பொழுது இருக்கிறார் என்பதுதான் முக்கியம். ஆனால் அதே வேளையில் இந்தியாவுக்கு மறைமுகமாகவும் நேரடியாகவும் அழுத்தங்களை கொடுத்து கொண்டே இருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். ஒரு அமைதியற்ற நிலையை இங்கே உருவாக்க வேண்டும், ஒரு கொந்தளிப்பு நிலையை உருவாக்க வேண்டும் என்பதாக ஒன்று இரு நாடுகளுக்கிடையே பகைமையை உண்டாக்குதல் அல்லது இது போன்ற பொருளாதார போரை தொடுப்பது என்கிற அந்த அடிப்படையில் இந்தியாவை சீண்டிக்கொண்டே இருக்கிறார் என்பதை பார்க்க முடிகிறது. ஆனால் இந்தியா எப்பொழுதும் வழக்கம் போல இந்த பாகிஸ்தான் விவகாரத்தில் மட்டும் சற்று அவர்கள் வந்து உணர்ச்சி வசப்பட்டாலும் கூட அதற்கு பிறகு சுதாரித்துக் கொண்ட இந்தியா தற்பொழுது இந்த மண்ணின் இந்த குறிப்பாக இந்த கிழக்குலக நாடுகளில் எப்பொழுதும் போல் எந்த அணியும் சாராமல் இருக்கக்கூடிய நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்பதுதான் அரசியல் அறிந்தவர்களுடைய ஒரு கூற்றாக இருக்கிறது. காரணம் என்னென்னா, நம்ம எந்த பக்கம் சாய்ந்தாலும் அது இழப்பு நூற்றி முப்பது கோடி மக்களுக்குத்தான் என்பது நிச்சயமாக ஆட்சியாளர்களுக்கு புரிந்திருக்கும். அவர்கள் நல்ல அனுபவமான அரசியல் தலைவர்கள் என்கிற அடிப்படையில் நம்ம பார்க்கிறோம். நம்ம என்ன காரணம்னா, ஒருவேளை நம்ம வந்து சீனா பக்கமோ இல்லை ரஷ்யா பக்கமோ நாம் சாய்ந்து நின்றால் நிச்சயமாக அமெரிக்கா தொடர்ந்து இந்தியாவிற்கும் தொல்லையை கொடுத்து கொண்டே இருக்கும். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானும் இடையே ஒரு மோதலை உருவாக்கி அதன் போல் அதன் மூலமாக ஒரு அமைதியற்ற தன்மையை இங்கே உருவாக்கி விடுவார்கள் என்பது இருக்கிறது. அதே போல் அமெரிக்கா பக்கம் சென்றால் ரஷ்யா மற்றும் சீனா ஆகிய நாடுகளுடைய அந்த நட்பை இழக்க வேண்டியிருக்கும் என்கிற காரணத்தினால் இந்த மிக முக்கியமான புவிசார் அரசியலில் ஜியோ பாலிட்டிக்ஸில் இந்தியாவினுடைய நிலைப்பாடும் இந்தியா அமைந்திருக்கக்கூடிய இடமும் அவ்வளவு மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அவ்வளவு அவசரப்பட்டு ஒருதலைப்பட்சமாக ஒரு சார்புத்தன்மையை எடுத்துவிட்டால் அது வந்து நிச்சயமாக இந்தியாவுக்குத்தான் எதிர்காலத்தில் தொல்லையை உண்டாக்கும் என்பதால் தற்பொழுது இந்திய அரசே வந்து பார்த்திங்கன்னா இந்த பாகிஸ்தான் பிரச்சனைக்கு பிறகு மிக நிதானமாகவும் சாதுரியமாகவும் தற்பொழுது இந்த வெளியுறவு சிக்கல்களை, குறிப்பாக அமெரிக்காவினுடைய அழுத்தங்களை சமாளிக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. குறிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவை எப்போ அமெரிக்கா சீண்ட ஆரம்பிச்சதுன்னா, அமெரிக்காவில் உள்ள இந்தியர்களைத்தான் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சங்கிலியில் கட்டி தனி விமானம் மூலம் அனுப்பிச்சாங்க. அதுவே முதல் அடியாக நாம் பார்க்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் வேறு எந்த நாட்டைச் சேர்ந்தவர்களையும் அவ்வாறு வந்து படம் எடுத்து வெளியே அனுப்பியதாக தெரியவில்லை. எனவே அமெரிக்கா தொடர்ந்து இந்தியா மீதும் இந்தியாவுக்கும் அழுத்தங்களையும் எரிச்சலையும் ஊட்டிக்கொண்டே இருக்கிறது அப்படிங்கிற பார்க்கிறோம். இதை மிக சாதுரியமாகவும் ராச தந்திர ரீதியாகவும் கையாள வேண்டிய நிலையில் இந்தியா இருக்கிறது என்பதுதான் மிக முக்கியம். இந்த பூகோள அரசியலும் உலக அரசியலும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதனூடாகத்தான் நம் இந்தியா மக்களுடைய, அதே போல் இந்தியாவில் வந்து பல மொழிவழி தேசிய இனங்கள் இருக்கின்றன. எனவே இவற்றையெல்லாம் நாம் இன்னும் கவனத்தோடு கொண்டு செல்ல வேண்டிய ஒரு மிக முக்கியமான கட்டத்தில் இந்தியா இருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.